தம்பி தம்பி திரும்புங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சாமி முருகன் போய் வள்ளிய கல்யாணம் செய்துட்டு வந்துட்டு வராம். அப்ப தெய்வானம் வந்து பிரசாதங்கள், மற்றது கும்பம், அர்ச்சனை பொருட்கள் ஆக்கள் பின்னுக்கு வந்தோண்டிருக்கணும். அலுமான் எல்லாம் வருது வருது சாமி. இதுதான் சங்கக்கடை என்று சொல்றது. முன்ன அங்க வில் அம்பெல்லாம் கொண்டுதான் சாமி வருவார். சக்தி நிக்கிற வடிவ பாருங்க. சக்தி நான் காணையில ஆட்ட ஏற்பாடு இதெல்லாம் உங்களுடைய சதீஷா உங்களோட பேர். எந்த நாடு நீங்க? கண்மக்களின் ஆசிரியர் என்ன மச்சானா? ரிஸ்மி வாங்க ரிஸ்மி. இவியல் முகம் என்னத்துக்கு இது போட்டு வலிக்கிற நீங்க? வேட்டைக்கு வெளிக்கிட்டாக்களை பயப்படுத்துறது. சக்திதாசன் ஹாய், வணக்கம். அபிசன் நிக்கிறார். அபிசன் யார்? நான் உங்களுக்கு இருக்கிறீங்க, பார்க்கலாமே.
கேச்சி அக்கா
கௌப்பி இந்த பஞ்சாபி எப்படி இருக்குது, தோடு எப்படி இருக்குது எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இது ஹேண்ட்மேட் ஜுவல்லரி தான். உங்களுக்கு வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன்ல எங்க நம்பர் கொடுத்துருக்குது. வீடியோல காட்டியிருப்போம். அங்க நிக்குது சாமி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன், எங்களோட கோயில் என் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற எங்களோட இடுமங்கோயில்னு சொல்றது கொடியேறி இருக்கண்டு. எங்களோட கோயிலின் வேட்டை திருவிழா இன்றைக்கு நடக்க போகுது. வேட்டை திருவிழா எப்படி எப்படி நடக்குது, எங்களோட கோயிலேருந்து பனிப்புலம் அம்மன் கோயிலுக்கு தான் சாமி வேட்டைக்கு போகும். அப்படி என்னென்ன நடக்குது, அது இந்த எப்படி எல்லாம் நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இதுதான் எங்களோட இடுமாங்கோயில். பாருங்கோ, சக்திதாசன் அங்கேயும் இங்கே மோடி ஓடி திரிகிறார். அப்படியே சாமி குதிரையில ஏத்திட்டுனா இனி பனிப்புலம் அம்மன் கோயிலுக்கு சாமி போகும். வணக்கம் தம்பி. தம்பி தம்பி திரும்புங்கோ. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சாமி தூக்க வந்த நீங்க? தம்பி தம்பி வெக்கப்படுறார் சாமி தூக்குறதுக்கு. அங்க சக்திதாசன் சரியான பிஸியான சக்தி. வணக்கம். இதுதான் எங்கட கோயில். சாமி தூக்கினாம். சக்திதாசன் தான் முன்னுக்கு தூக்குவார் எப்பவும். ஏனென்று தெரியல.
முருகன் வலம் வர போறார் வீதிய. நாங்களும் போவோம். கொஞ்ச பேர் தான் இப்ப நிப்பினோம், இன்னும் போக போக தான் ஆக்கள் வருவினம். எனக்கு சாமி இந்த முடி மேல இதாண்டுட்டுது, இவ தூக்கி கொண்டு போய் அந்த லைட்டுக்கு வயர் கட்டி இருக்கு. இதுக்குதான் ஒரு மெல்லிய ஆக்களை வச்சிருக்கோம். இது இப்படியே எங்களோட ஸ்கூல் அடியால வருது. ஹாய் மது, சக்திதாசன் ஹாய், வணக்கம். இவர் தானே மெயின்? என்ன பேர் இவருக்கு? இப்படியே பனிப்புலம் அம்மன் கோயிலுக்கு போவோம். ஒவ்வொரு வீடுகள்ல நின்று எடுப்பினாம். இதுதான் எங்கள் ஊர். இப்படியே கடலை உருக்கினோம். சக்தி கடலை வேணும். Thanks. கடலை வேண்டி தரையில. இதுதான் எங்களோட ஊர். ஓகே, இதுதான் எங்கள் ஊர். ஆக்கள் எல்லாரும் கடலை வேண்டினோம் பிஸியா. பின்னுக்கு வாகனங்கள் எல்லாம் சைக்கிள் என்ன ஸ்லோ பண்ணி கொண்டு வருகினோம். சாமி முன்னுக்கு போறதால வாகனம் எல்லாம் நிக்குது. ஓகே, இப்ப அந்த மறுமலர்ச்சி மண்டபம்னு நாங்கள் எங்களோட ஊர் வீடியோவில் காட்டியிருப்போம். அங்கே நிற்குது சாமி, இங்கே நிற்கிது. பார்ப்போம். எங்களோட ஃப்ரெண்டின் வீட்டில் வச்சிருக்கணும். எங்களோட ஃப்ரெண்டின் சாமி அங்க நிக்குது. இப்படியே ஒரு பாதையால வந்து மற்ற செட்டிக்குறிச்சி பாதையால சாமி போகுமே. ஓகே, சாமி பின்னுக்கு வந்தோன் இருக்குது. இப்படியே இந்த ரோட்டால தனிப்புல மாமன் கோயில் அடிக்க போய் அப்படியே சக்தி விட்டு ரோட்டால திரும்பி வரும். ஓகே, இந்த பஞ்சாபி எப்படி இருக்குது, தோடு எப்படி இருக்குதுன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இது ஹேண்ட்மேட் ஜுவல்லரி தான். உங்களுக்கு வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட நம்பர் கொடுத்துருக்குது. மற்றது இப்படி ட்ரெஸ் தைக்க வேணுமெண்டாலும் எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகே, வாங்க தொடர்ந்து போவோம். ஓ, சாமிக்கு மடை வச்சிருக்கீங்க. என்னென்ன வச்சுக்கிறீங்க பார்க்கலாமே. கவுப்பி
காப்பி மட்டும்தான், ரெண்டு மட்டும்தான்.
கவுப்பி மட்டும்தான் வச்சிருக்கணும். அபி எப்படி ஜோம்? எப்படி ஜோம்?
நல்லதுதான்.
இவர் தானே இந்த சித்தப்பான மகன். எங்க ஆச்சி?
அந்த
அபிசன் நிக்கிறார். அபிசன் யார்? நான் உங்களுக்கு
கேச்சி அக்கா.
அவன் விளையாட வந்தவன பிள்ளைங்கத்துக்கு பிடிச்சிழுத்து கேட்கிற மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான். ஓகே, சாமி பின்னுக்கு வருது. எனக்கு என்ன எடுக்கிறேன்டே தெரியல இதுல. ஏனண்டா எங்கட ஊர் எல்லாரும் பேசுவினமோ என்ன செய்வினமோன்ற ஒரு பயம். என்ன? ஓகே, இதுதான் சக்தி தான் அந்த பூ. இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்னா அப்படியே அந்த காலையடி ரோட்டால வந்து எங்கட டியூஷனுக்கு போற பாதை, பன்மக்கள் இலவச கல்விக்கூடத்துக்கு போற பாதையில நிக்கிறோம். அப்படியே சாமி இதால வந்துதான் கோயிலுக்கு போட்டு அந்த மெட்ட ரோட்டால செட்டிக்குறிச்சியால சக்தியின் வீடு இருக்கிற ரோட்டால போகும். நான் இன்றைக்கு தான் நானும் கோயிலுக்கு வாரேன். கோயில் தொடங்கினதுக்கு இன்றைக்கு தான் வாரேன். இன்றையானும் சப்பர திருவிழா நாளைக்கு, நாளண்டைக்கு தேர் திருவிழா. நான் தேர் திருவிழாவை ஃபுல்லா உங்களுக்கு காணொலியில போடுவேன். அப்படி சப்பர திருவிழாவும் போடணும்னு ஆசைப்பட்டீங்களா கமெண்ட்ல சொல்லுங்க, போடலாம். இனி சாமி அப்படியே நேரா எங்கட டியூஷன் அடிக்கு தான் வரும். அங்க போய் நின்று நாங்க சாமியை வர வைப்போம். இங்க அனுமான் எல்லாம் வருது, காட்டுங்க. இதெல்லாம் முந்தி எங்களுக்கு பார்த்தா பயம். சாமி இங்க வாடா. என்னது செய்து யாரு உனக்கு இந்த உடுப்பு பண்ணி தந்த? இங்க வாடா தம்பி. தம்பி ரிஸ்மி வாங்க. ரிஸ்மி இவியல் முகம் என்னத்துக்கு இது போட்டு வலிக்கிற நீங்க? வேட்டைக்கு வலிக்கிட்டு ஆக்களை பயப்படுத்துறது. ஆடா நீங்க ரெண்டு பேரும் தானே வலிக்கிறீங்க? மிச்சாக்கள் வலிக்கிறீங்க.
இல்ல.
எங்க எடுத்த நீங்க இந்த ஜெமி?
பறக்க
அவருக்கு திறந்து காட்டுங்க உங்களுக்கு யூடியூப்ல ஆக்கள் பார்க்கட்டும். யார் ஆக்கள்? சரி, ஓகே, நன்றி, பாய்.
முன்னுக்கு இளம் சமுதாயத்தினர் போயிடும். டியூஷன் வந்துட்டோம், வாங்க பாப்போம். இதுதான் எங்களோட டியூஷன். நான் இப்ப கொஞ்ச நாளா படிப்பிக்க வரையில, ஆனா இந்த பேரெல்லாம் இருக்கு. எங்களோட டியூஷன் என்ன சாப்பாடு வச்சு ஒண்ணும் இல்லையே லீலா, ஒரு சாப்பாடும் குடிக்கல. ஏன் பன்மக்கள் கஷ்டப்பட்டு கற்கண்டு வச்சிருக்கிறோம் நாங்க.
நான் இல்ல செய்ய வேணும்.
ஓ லீலாக்கா பாவம், லீலாக்கா தான் எல்லாம் செய்யறது, அதால கஷ்டம். கற்கண்டு மட்டும்தான் வச்சுக்கிட்டு அங்க அந்த மாம்பழம் பண்ணி
சங்கான டவுனுக்கு
நல்ல பெருசா இருக்கு. நான் இந்த இடத்த மிஸ் பண்றேன். லீலா பேசுவீங்கள வந்து நல்லா இல்ல பேச மாட்டேன்.
நாங்க பேச மாட்டோம். எங்களை பேசி பழக்கம் இல்லை.
இவர்கள் பிள்ளைகளை காட்டுங்க.
பிள்ளைகளை கட்டுவோம்.
இவர்தான் சுலக்சன், பன்மக்களின் ஆசிரியர், என் மச்சானா. ஷேர் பண்ண வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், எல்லாம் செய்யணும். சாமி வருது. எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன். சாமி அங்க பின்னுக்கு வருது. சக்தி நிக்கிற வடிவ பாருங்க. சக்தி நான் காணையில என்ன குடுப்பினமண்டே பார்த்துக்கொண்டு நிக்கிற மாதிரி கிடாக்கு. ஜூஸும் போகுது பின்னுக்கு. ஜூஸ் குடிக்கணும், நீ குடிப்போமா?
நல்லா இருக்கு. இதுதான் முதல் முறை நினைக்கிறேன்னு நான் இப்படி சாமியோட ஜூஸ் கொடுக்குறேன். இந்த தடவை தான் இப்படி ஊத்துறீங்க. நான் தண்ணி ஆட்ட ஏற்பாடு இதெல்லாம் உங்களுடைய சதீஷா உங்களோட பேர். எந்த நாடு நீங்க? டென்மார்க். நல்ல ஒரு செயல் என்ன, ஆக்கள்லாம் வந்து வாங்கி குடிக்கணும். இதுதான் பனிப்புலம் அம்மன் கோயில் அடி. இப்படியே வந்தா இங்கால பனிப்புலம் அம்மன் கோயில். இது அம்பாள் சனசமோ நிலையம். இப்படியே வந்தா அங்க சாமி நிக்குது. என்னை உள்ளுக்கு கொண்டு போவினம். எங்கட எந்த கோயில் முடிய இந்த மாதமே 26ஆம் தேதி பனிப்புலம் அம்மன் கோயிலும் தொடங்குது திருவிழா. 3 தேர் இழுக்கிறவ இந்த கோயில்ல. சாமிய வச்சிருக்கு. இனித்தான் சாமி வீட்டை ஆட போற. அங்க வில் அம்பெல்லாம் கொண்டுதான் சாமி வருவ. இங்க எல்லா ஆக்கள் அதுலயும் தண்ணி குடிக்கணும், ட்ரிங்க்ஸ் குடிக்கணும், சர்பத் ஃபுல்லாவே ஆக்கள். அங்க சின்னாக்கள் எல்லாம் விளையாடினம். இதுதான் பனிப்புலம் அம்மன் கோயில். சாமிய வாகனத்துல இருந்து ரக்கிட்டினம் உள்ளுக்கு கொண்டு போயினம். அதுல எங்கட தம்பி நிக்கிறார் பாருங்க, துவாரகன். சாமிய திருப்பி கொண்டு வரினம். இனி அப்படியே சுத்தி கொண்டு வந்து வாகனத்துல ஏத்தினம். ஆக்கள் வரியினம் எல்லாம் முடிச்சு கொண்டு இப்ப சாமி செட்டி குறிச்சி ரோட்டால போய் கொண்டிருக்கு. பொழுதுபட்டுட்டு வளமையா இருளுறது இன்னைக்கு கொஞ்சம் வேலைக்குன்னு தான் சொல்லணும்.
எல்லாரும் அர்ச்சனை சாமான் அர்ச்சனை பொருட்கள் வைத்து கொண்டு நிற்கணும் சாமி வாரத்துக்காக. அங்க வருது சாமி. இதுதான் சங்க கடை என்று சொல்றது. முந்தி இதால தான் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போறது. இதுதான் செட்டிக்குறிச்சி ரோட். பரவாயில்ல, கொஞ்சம் இருளாததால வீடியோ எடுக்கக்கூடியதா இருக்கு. ஆக்கள் பின்னுக்கு வந்தோன்றிருக்கணும், அலுமான் எல்லாம் வர்றது பின்னுக்கு. ஓகே, இதுதான் செட்டிக்குறிச்சி ரோட். இங்கால ஃபுல்லா பிரசாதங்கள், மற்றது கும்பம், அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இதுதான் எங்களை மியூசிக், ஒரு மியூசிக் சேர்ட்ட வீடு. முந்தி நான் சின்ன சங்கீதத்தில் ஏதாவது டவுட்டுன்னா அவர்கிட்ட தான் வருவேன். இப்படியே போனால் எங்களோட வீடு வரும். எங்களை விட நாங்கள் அன்றைக்கு அதல் கொடுக்குறோம். நாங்கள் போய் காட்டுறோம். ஓகே, பின்னுக்கு சாமி வந்து கொண்டு இருக்கு. நாங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம். இங்கால பாருங்க, இங்கே சரம் எல்லாம் கட்டி இருக்கணும், புதுசாக இருக்குது. எங்களோட என்ன சாமி வரப்போண்டா எல்லாருமே ரோட்டுக்கு எல்லாம் தண்ணி தெளித்து வடிவா எல்லாம் செய்து வச்சிருப்பினோம். தான் எல்லாரும் அர்ச்சனை சாமான் பிரசாதம் எல்லாம் வச்சிருப்பினோம். இப்படியே வார பாதையில் ஒரு ஜேசுநாதட்ட சுருவமும் இருக்குது. இங்கால தான் சாமி வருது. இதுதான் செட்டிக்குறிச்சி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு, பச்சை பசேலண்டு. இப்படியே போனா எங்களோட வீடு வரப்போகுது. நாங்கள் இப்போ எங்களோட வீட்டில் நின்று தான் வீடியோ எடுக்க போகிறோம். எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க. இதுதான் எங்களோட வீடு. ஒரு பூங்கனி சோலை மாதிரி இருக்கு. இதெல்லாம் சக்தி சேஃபாக வெட்டுற இருந்தவர் வெட்டையில எங்களை மாமி தனிமையில வச்சு கொண்டு நிற்கிறா.
நல்ல சுகம். நான்
அவ தனியே. சரி, நான் வந்தா அவள் குலைக்கோணுமென்று இருந்திருக்குதா?
மூடி கொடுங்க, மூடி கொடுங்க. கற்பூரத்தை வைப்போம்.
ஓகே, சாமி வர.
சக்தியாத்தன்னாமதேஸ்யன தேசியாநாமதேஸ்யன சக்திவேல்புரநாமதேஸ்யன பிரதீவம்ச குடும்பஸ்ய தேவீஸ்வரன் குடும்பஸ்ய குடும்பஸ்ய ஓம் குமாராய நமः, குப்புரத்வஜாய நமः, கிரௌஞ்சதாரணாய நமः, சேனான்யாய நமः, அக்னிஜன்மனே நமः, சுப்பிரமணிய ஸ்கந்த.
சுவாமினே நமோ நமः. யுகத்யாய வித்மஹே கோடிசூரிய பிரதீபாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத்.
இங்கே சிவப்பு கலர்ல ஜூஸ் தரணும், அதை மாய் குடிச்சோண்டு அப்படியே போவோம் கோயில். எல்லாரும் மடை வச்சிருக்கணும். இதுதான் அந்த இடும்பங்கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற கடை. இங்கே ஃபுல்லா மடை வச்சிருக்கணும். சின்ன இதுதான் எங்கட கோயில். செம்மையா இருக்கு. இந்த முறை கணக்கு லைட் எல்லாம் போட்டிருக்கேன் கலர் கலரா. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். இன்றைய தான் வரேன். நானா பழமையா லைட்டு எல்லாம் பார்த்து பார்த்து கொண்டு போறேன் நான் கோயில்ல. கோயிலே ஒரு வெளிச்சமாக இருக்கின்றது. சாமி அங்கதான் வருது. இதான் எங்கட கோயில். கோபுரத்துக்கு எல்லாமே ஒரு கலர் கலர் லைட் கொடுத்துருக்கேன் இன்னுக்கு. இதுல அந்த அன்னதான உபயங்கள் எழுதுறது சக்திதாசன் தான் இதெல்லாம் எழுதுறவர். இங்க சின்னிக்கிற இதெல்லாம் சக்தி தான் எழுதுறவர். எழுதிட்டு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுவார். இங்க எங்கட முருகனை ஒரு தேர் மாதிரி செய்து வச்சிருக்கு. சாமி அங்க வந்து கொண்டிருக்குது பின்னுக்கு. இனி இதோட முடிஞ்சிடும். முள்ளுக்கு சாமி வந்து அபிஷேகங்கள் எல்லாம் செய்து அது அப்புறம் திருப்பி சாமி சுத்தும், அதோட முடிஞ்சிடும். சாமி வந்தோன்றிருக்கு, கிட்ட வந்துட்டு நாதஸ்வரம் தம்பி ஹாய் காட்டுறார். தேர் எடுக்கணும். ஃபுல்லா ஆட்கள் இருக்கணும். இதுல வந்து சாமியை கொண்டு விட்டுட்டு உள்ள இருந்து தெய்வானம் பாடுற மாதிரியும் வெளியில இருந்து முருகன் பாடுற மாதிரியும் ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். அது என்ன விஷயம்னா, முருகன் போய் வள்ளிய கல்யாணம் செய்துட்டு வந்துடுவாராம். அப்ப தெய்வானை வந்து கோவிச்சு கொண்டு கதவை பூட்டிடுவாவாம், இனி வர வேண்டாமண்டு. அப்ப அவர் அவாவை சமாளிக்கிற மாதிரி ஒரு பாட்டுண்டு உள்ள தெய்வானை படிப்பா. நான் தான் அது வளமையா படிக்கிறேன். நான் இந்த முறை கோயிலுக்கு வராததால அது படிக்க முடியல. அதுதான் நடக்குது. அதுக்கு பிறகு கதவை திறந்து உள்ள போவார் முருகன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.